எங்களுடைய சமூகம் படுகின்ற கஷ்டத்தை பாருங்கள். நோன்பு நோற்க முடியுமா என்று பாருங்கள், தராவி தொழ முடியுமா என்று பாருங்கள், ஹஜ்ஜிக்கு போக முடியுமா என்று பாருங்கள். அவர்களால் அங்கு தன்னுடைய மார்க்க கடமைகளை தைரியமாக வெளிப்படையாக செய்ய முடியுமா என்று பாருங்கள். எனவே பிழையான பாதையிலே எங்களுடைய சமூகம் சோடா போத்தல் கேஸ் போல பிழையான பாதையிலே இந்த இளைஞர் சமூகம் செல்லுமாக இருந்தால், பிழையான பாதையிலே அவர்களுக்கு வாக்களிப்பீர்களாக இருந்தால், நாளை வரப்போகின்ற ஆபத்துக்களுக்கெல்லாம் நீங்கள் அடிப்படையானவர்களாக, அதற்கு அத்திவாரமிட்டவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதை தயவு செய்து மனதிலே கொள்ளுங்கள். நாலு வருஷங்களுக்கு முன்னர் இந்த நாட்டிலே ஒரு கொடுங்கோலர் ஆட்சியை பொறுப்பெடுத்தார். நான் ஒரு இனத்தால் மட்டும் வந்தவன் என்ற வைராக்கியத்தோடும் அகங்காரத்தோடும் ஆட்சியை பொறுப்படுத்தி இந்த நாட்டிலே ஒரு மோசமான ஆட்சியை கொண்டு வந்து இந்த நாட்டிலே உள்ள மக்களை ஏழைகளாக்கி, இந்த நாட்டிலே பஞ்சத்தை உண்டாக்கி, நாட்டு மக்கள் பசிக்காக பாதைக்கு வருகின்ற அற்ப அட்டா அத்தியாவசிய தேவைகளுக்காக கியூவிலே நிற்கின்ற ஒரு யுகத்தை கொண்டு வந்த தலைவனை நாங்கள் கண்டோம். அந்த தலைவனோடு சேர்ந்து ஆட்சி செய்த கூட்டம் இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு இருக்கிறார்கள். அவர்கள் கோட்டாபேக்கு மக்கள் பாடம் புகட்டினாலும் அவரை சுற்றிருந்தவர்களுக்கு பாடம் புகட்டுவதற்கு இந்த தேர்தலை நல்லதொரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நான் உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போல இந்த மாவட்டத்திலே எங்களுடைய முன்னாள் ஃபாயிஸ் அவர்கள் இந்த மைதானத்தை உருவாக்கியவர், பல அபிவிருத்திகளை இந்த மண்ணிலே செய்தவர். எனவே அவர் இன்று எங்களோடு இல்லாவிட்டாலும் அவர் அதே போல டாக்டர் இல்யாஸ் அவர்கள் போன்றவர்கள் இந்த மண்ணிலே பல நல்ல நல்லவைகளை செய்தவர்கள். அதே போல இந்த மண்ணிலே நவவியாக இருக்கட்டும், ஹாஃபியாக இருக்கட்டும், நிறைய நல்ல பணிகளை செய்தவர்கள் இங்கு இருக்கிறார்கள். எனவே உங்களிடத்திலே அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். இன்று ஒரு சிலரை நாங்கள் பார்க்கிறோம், என்பிபிக்கு பின்னால் தெரிவதாக, ஒரு மாற்றத்துக்காக முனைவதாக, ஒரு முறை கொடுத்து பார்த்தால் என்ற என்று சிந்திக்கின்றவர்களாக இருக்கிறார்கள். ஒரு முறை கொடுத்து பார்த்தார்கள், ஒரு முறை கொடுத்ததனுடைய விளைவை நாங்கள் கண்டோம். கோட்டாபே ராஜபக்சவை வீரனாக காட்டி பார்த்தார்கள், பொய்யை சொல்லி பார்த்தார்கள், ஊடகங்களின் ஊடாக பொய்யை பொய்யுரைத்து ஏமாற்றி வாக்களை பெற்றதன் ஊடாக இந்த நாடு நாசமாகியது, இந்த நாடு பஞ்சத்துக்குள்ளாகியது, இந்த நாட்டுடைய உலகம் முழுக்க இந்த நாட்டை காரி துப்புகின்ற அளவுக்கு இந்த நாட்டுடைய நிலையை மாற்றியதை நாங்கள் கண்டோம். எனவேதான் ஆட்சியை செய்ய தெரியாதவர்களிடத்திலே, அனுபவம் இல்லாதவர்களிடத்திலே, நல்ல விடயங்கள் தெரிந்த அனுபவசாலிகள் இல்லாதவர்களிடத்திலே இந்த நாட்டை கொடுப்பீர்களாக இருந்தால் மீண்டும் ஒரு கோட்டா யுகத்தை போல மீண்டும் ஒரு போலி யுகத்தை இந்த நாட்டிலே கொண்டு வந்து பஞ்சத்தால் இந்த நாடு அழிவதற்கு துணை போய்விடாதீர்கள் என்று நான் கேட்கின்றேன்.
அன்பு சகோதரர்களே, ஒரு சில இஸ்லாமிய சகோதரர்களும் இன்று அவர்களுக்கு பின்னால் தெரிவதை நாங்கள் பார்க்கிறோம், அவர்களுக்காக பேசுவதை பார்க்கிறோம், அவர்களுக்காக வேலை செய்வதை பார்க்கிறோம். உங்களிடத்திலே நாங்கள் கேட்கின்றோம், அவர்களை போன்ற அவர்கள் கொண்டு வர இருக்கின்ற ஆட்சியை போலதான் சைனாவிலே வியட்நாமிலே போய் பாருங்கள், எங்களுடைய சமூகம் படுகின்ற கஷ்டத்தை பாருங்கள், நோன்பு மோட்க முடியுமா என்று பாருங்கள், தராவி தொழ முடியுமா என்று பாருங்கள், ஹஜ்ஜிக்கு போக முடியுமா என்று பாருங்கள். அவர்களால் அங்கு தன்னுடைய மார்க்க கடமைகளை தைரியமாக வெளிப்படையாக செய்ய முடியுமா என்று பாருங்கள். எனவே பிழையான பாதையிலே எங்களுடைய சமூகம் சோடா போத்தல் கேஸ் போல பிழையான பாதையிலே இந்த இளைஞர் சமூகம் செல்லுமாக இருந்தால், பிழையான பாதையிலே அவர்களுக்கு வாக்களிப்பீர்களாக இருந்தால், நாளை வரப்போகின்ற ஆபத்துக்களுக்கெல்லாம் நீங்கள் அடிப்படையானவர்களாக, அதற்கு அத்திவாரமிட்டவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதை தயவு செய்து மனதிலே கொள்ளுங்கள். ஒரு சில இயக்கங்கள், ஒரு சில அமைப்புகள் இன்று பிழையான பாதையிலே இந்த இளைஞர் சமுதாயத்தை கொண்டு செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறுதான் ஒரு சில இளைஞர்களை அவ்வாறு கொண்டு போவதனுடைய விளைவுதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல். ஈஸ்டர் குண்டு தாக்குதலை பெரும்பான்மையின அந்த கொடியவர்கள் பின்னால் நின்று எமது சமூக இளைஞர்களை பிழையாக வழிகாட்டுவதற்கு அவ்வாறான அவ்வாறான சிந்தனைகள் தான் அவர்களை கொண்டு போய் போட்டது. எனவே ஏழு எட்டு ஒன்பது பத்து இளைஞர்கள் செய்த பாவத்தால் ஆயிரம் வருஷங்கள் இந்த நாட்டிலே அமைதியாக எந்த இனத்துக்கும் அநியாயம் செய்யாத, எந்த போராட்டத்திலும் பங்கு கொள்ளாத, எந்த ஒரு ஆயுத போராட்டத்திற்கும் உதவி செய்யாத சமூகமாக இருந்த ஆட்சியாளர்கள், இருந்த மன்னர்களோடு சேர்ந்து நாட்டுப்பற்றோடு வாழ்ந்த சமூகம் என்ற பெருமையை சீரழித்த சின்னாபின்னமாக்கிய அந்த ஒரு சில சஹ்ரான் போன்ற நயவஞ்சகர் கூட்டத்தை வழிகாட்டியது போல இன்று அவ்வாறான இளைஞர் சமூகத்தை உருவாக்குவதற்காக ஒரு சில மௌலவிமார் அல்லது ஒரு சில அமைப்புகள் பின்னால் இருந்து இந்த சதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, உலமாக்களே, கல்வி சமூகமே, நீங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அவர்களுடைய மேனிபெஸ்டோவை எடுத்து பாருங்கள். அந்த மேனிபெஸ்டோவிலே என்ன இருக்கிறது என்று பாருங்கள். நேர் மார்க்க விரோத விஷயங்கள் இருக்கிறது, நேர் அநியாயங்கள் இருக்கிறது, நேர் அனாச்சாரங்கள் இருக்கிறது. இந்த அனாச்சாரங்களுக்கு, இந்த அநியாயங்களுக்கு துணை போய் விடாதீர்கள். எனவே என்னோடு இருக்கிற கோபத்துக்காக, ரவுப் ஹக்கீமரோடு இருக்கின்ற கோபத்துக்காக, முஜிபுர் ரஹ்மானோடு இருக்கின்ற கோபத்துக்காக, அல்லது வேறு அரசியல் தலைவர்களோடு இருக்கின்ற கோபத்துக்காக நீங்கள் இவ்வாறான பிழையான பாதையிலே இந்த சமூகம் சென்று என்பிபிக்கு வாக்களிப்பீர்களாக இருந்தால் இந்த நாட்டை மீண்டும் ஒரு கோட்டா யுகத்திற்கு, மீண்டும் ஒரு போலிங் யுகத்துக்கு, மீண்டும் ஒரு நாசத்துக்கு கொண்டு செல்லுகின்ற மோசமான நடவடிக்கையின் பங்குதாரர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்பதை மனதிலே இருத்திக் கொண்டு தயவு செய்து அந்த பாவத்தை செய்து விடாதீர்கள் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
அதே போல இந்த மாவட்டத்திலே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த வைத்தியசாலையுடைய விஷயம், வைத்தியசாலையை தரமுயர்த்தி இந்த வைத்தியசாலைக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து தருவதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எங்களோடு செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையிலே அந்த விஷயத்தை முதன்மைப்படுத்தி இருக்கிறார் என்பதை உங்களுக்கு இந்த இடத்திலே நான்